வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போகும் கதை கங்கை கொண்ட சோழபுரம் பற்றியது. இது ஒரு நகரம் மட்டுமல்ல, ஒரு மன்னனின் பெருமை, ஒரு சாம்ராஜ்யத்தின் பெரும் சாதனை. ராஜேந்திர சோழன் என்பவர் ராஜராஜ சோழரின் மகன். அவரும் சோழ சாம்ராஜ்யத்தை விரிவாக்க ஆசைப்பட்டார். அவர் ஒரே ஒரு லட்சியம் வைத்தார், இந்தியாவின் வடக்கு பகுதியில் உள்ள மன்னர்களை வெல்ல வேண்டும் என்று. ராஜேந்திர சோழன் தன்னுடைய பெரும் படைகளை அழைத்து தென்னிலங்கையிலிருந்து பயணம் செய்து வட இந்தியாவிற்கு போய் அங்கேயுள்ள பல ராஜாக்களை வெற்றி கொண்டு வந்தார். இந்த போரில் அவர் வென்ற முக்கிய ராஜாக்கள் பாமர் அரசர், கலச்சுரியர், கங்கேயர்கள். இது இவருடைய வீரத்தையும் திட்டமிடும் திறமையையும் காட்டியது. இந்த வெற்றியை நினைவாக அவர் ஒரு முக்கியமான செயல் செய்தார். கங்கை நதியின் புனித நீரை சிறப்பு பாணியில் சேமித்து அதை தனது நாட்டுக்கு கொண்டு வந்தார். அந்த நீரை ஒரு புதிதாக உருவாக்கப்பட்ட நகரத்தில் ஊற்றி அதற்கு கங்கை கொண்ட சோழபுரம் என்று பெயர் வைத்தார். அதாவது கங்கை கொண்டு வந்த சோழன் நகரம் என்பதுதான் அர்த்தம். இந்த நகரம் அவருடைய புதிய தலைநகரமாகியது. அதில் அவர் ஒரு பெரிய சிவன் கோயிலை கட்டினார், பிரகதீஸ்வரர் கோயில். இது தஞ்சை பெரிய கோயிலைப் போலவே பிரம்மாண்டமாக இருந்தது. இது சோழர்களின் பெருமையை உலகமே தெரிந்து கொள்ள வைத்தது. அவர்கள் கடல் கடந்த நாடுகளுக்கு சீனா, இலங்கை, கம்போடியா, மலேசியா வர்த்தகம் செய்தார்கள். அவர்களுடைய நாகரிகமும் கட்டிடக்கலையும் அந்த நாடுகளிலும் பாதிப்பை ஏற்படுத்தின. கங்கை கொண்ட சோழபுரம் என்பது வெறும் நகரம் அல்ல, அது ஒரு மன்னனின் சாதனையை, தமிழர் வீரத்தை மற்றும் சாம்ராஜ்யத்தின் புகழை உலகிற்கு சொல்வது. இன்று அந்த நகரம் நம்மிடம் வரலாறு பேசுகிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.